டிரைவர், சீடி ஏதாவது இருந்தா போடுங்க. டிரைவர், இங்கேருந்து சென்ட்ரல் போக எவ்வளோ நேரம் ஆகும்?
1 hour ஆகுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் போயிடுப்பா.
நான் சீக்கிரம் போயிடுறேன் மேடம்.
மிஸ்டர் ஸ்நேகன், நீங்க போட்டோ எடுத்த 3 பேரும் ஒவ்வொருத்தரா செத்து போயிட்டு இருக்காங்க. இது என்னமோ எனக்கு தப்பா தெரியுதே. இது ஏதோ சம்திங் ராங்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், யதார்த்தமாக நடந்த கொலைங்களுக்கு இப்படி சொன்னா என்ன சார் அர்த்தம்?
இல்ல ஸ்நேகன், இதை நீங்க தப்பா எடுத்திருக்கீங்க. இந்த 3 கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. யாரோ உங்களை பழி வாங்குறதுக்காக இதை செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஏதோ தோணுச்சு, மனசுல பட்டதை சொன்னேன். Be careful. Okay, வாமா போலாம்.
Okay sir.
அண்ணே, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதானே. நீங்கள் போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஒவ்வொருத்தராக சேர்த்துக்கிட்டே இருக்கேங்க. எனக்கு பயமாக இருக்குண்ணே. அண்ணே, என்னை மட்டும் போட்டோ எடுத்துறாதீங்கண்ணே.
ம் ஹலோ.
சார் சார், எங்கள் வீட்டு பக்கத்தில்.
ம் ஆ கிளம்பு போகலாம்
எங்க அண்ணே?
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
மறுபடியுமா? என்னண்ணா ஆள் நடமாட்டமே காணோம். இங்கெல்லாம் உன்னை யாருண்ண போட்டோ எடுக்க வர சொன்னது? என்னண்ணா போன உன் கடமை எல்லைக்கு ஒரு எல்லையே இல்லையாண்ணே. ஏன்னா நிப்பாட்டுற?
என்னடா இது? ச்சே.
என்னண்ணாச்சு?
ஏய் இறங்கு. இந்த வண்டி எப்பவுமே இப்படித்தான். ஹலோ சார், நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளே வந்துட்டோம் சார்.
ஹலோ
வண்டி ஷார்ட் ஆகலையா? நல்லா தானே வந்துட்டு இருந்துச்சு.
இப்போ எங்கே இருக்கீங்க?
சார் இந்த ரோடு ரெண்டாக பிரியுது இல்லைங்க சார், அங்கே இருக்குங்க சார்.
ஓ, அங்கே இருக்கீங்களா?
ஆ
சரி, நான் சொல்கிறத கேளுங்க.
ஆ
நீங்கள் மெயின் ரோட்லேயே வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் சுற்றிட்டு வரணும்.
ஆ ஆ சரி.
உங்கள் இடது பக்கம் ஒரு ரோடு போதா?
லெஃப்டில் ஒரு ரோடு போகுது.
நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு சுடுகாடு ஒன்று வரும்.
ஆ
அதுக்கு பின்னாடி தான் எங்கள் வீடு.
சரி
ஒரே கிலோமீட்டர் தான்
சார். என்ன சார் சுடுகாடுன்றீங்க?
சார். எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது. நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? ஒன்று வண்டி ஸ்டார்ட் ஆகாதா பாருங்கள்.
சரிங்க சார்.
அப்படி இல்லைன்னா வண்டியை தள்ளிட்டே வாங்க.
ஆ
என் வீட்டு பக்கத்தில் தான் மெக்கானிக் ஷெட்டு.
சரி. ஆ ஆ சரி சார்.
வண்டியை அங்கே சர்வீஸ் விட்டுடலாம்.
அண்ணே, என்னண்ணே சுடுகாடு கிடுகாடுன்னு பயப்படுத்துறீங்க?
சரி வா, ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வா.
ஸ்டார்ட் பண்ணி நான் மெயின் ரோட்டே போயிடலாம். சுடுகாடு பக்கம் வேணாம்.
சனி முடிச்ச வண்டி மக்கார் பண்ண தேவையில்லாம.
எப்படி இப்போ போகிறது?
என்ன பண்றது, தள்ளிட்டு தான் போனோம்.
அண்ணே சுடுகாடு இருக்குண்ணே.
டேய் வாடா போலாம், நான் பாத்துக்கிறேன். இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்க. வா வாடா
அண்ணே அண்ணே
வாடா. ஏய் வாடான்ற.
அண்ணே, எனக்கு பேய்னா பையனே,
டேய் பேசாம வாடா, இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க, வாடா.
எனக்கு பேய்னா பையனே. அண்ணே சுடுகாடே வந்துருச்சுண்ணே. இப்பதான் கொளுத்திருப்பாங்களோ? எல்லாம் புகை புகையா வருது. ஐயோ பார்த்தா பயமா இருக்கு. அண்ணே வாங்கினா நம்ம உடனே கிளம்பிடலாம், வந்த வழியா போயிடலாம். வாண்ணே.
டேய் எங்கடா போன? டேய் எங்கடா போன? எங்க போயிருப்பான்? எங்க போனான்?
அண்ணே எங்கண்ணா போனீங்க?
டேய் தினேஷ், டேய் டேய் என்னடாச்சு?
என்னத்த நீங்களே சமைச்சிட்டீங்களா?
ஆமாம்மா, பார்த்தேன் நீ அசந்து தூங்கிட்டு இருந்த, அதனால நானே சமைச்சிட்டேன். நீ போய் அவனை கூட்டிட்டு வா, சாப்பிட்றது மட்டும்தான் உன் வேலை.
ம்.
டேய் டேய் தினேஷ், டேய் என்னடா பண்ற? என்னடா ஆச்சு உனக்கு? திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலையே உனக்கு.
சற்று முன் கிடைத்த தகவல். சென்னை அடுத்துள்ள மணப்பாக்கத்தில் அங்கே உள்ள ஒரு சுடுகாட்டில் இரண்டு வாலிபர்கள் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்து உள்ளனர். அந்த பெண் யார் என்று போலீசார் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றனர். சென்ற வாரம்தான் டெல்லியில் படிக்கும் ஒரு கல்லூரி மாணவியை ஒரு கும்பல் கற்பழித்து கொலை செய்து உள்ளனர். அதே போல் ஒரு சம்பவம் சென்னையில் நடந்திருப்பதை பார்த்து மக்கள் பீதியில் உள்ளனர்.
இன்னொரு கொலையா?
மறுபடியுமா?
நாம அங்க போறோம்.
கான்ஸ்டபிள் இங்க வாயா.
க்ரௌட் அதிகமா இருக்கு, எல்லாரும் கிளியர் பண்ணுங்க.
வணக்கம் சார்.
ஆ.
பொண்ணு பேர் திவ்யா சார். சார் பாடி ஏற்றியாச்சு சார்.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. ஏற்கனவே 3 கொலை பார்த்தாச்சுண்ணே, இது 4வது கொலைண்ணே. அது சுடுகாடு பக்கத்துல இருக்குண்ணே. எனக்கு பயமா இருக்குண்ணே. நீங்க மட்டும் போயிட்டு வாங்கண்ணே.
ஹேய் சீ போடா.
சார் வணக்கம் சார்.
மச்சான், செத்து போன பொண்ணு காலேஜ் படிக்கிற பொண்ணு. ரெண்டு பேரும் அந்த பொண்ணை ரேப் பண்ணி சாவச்சிட்டாங்க மச்சான்
ஐயோ, இதெல்லாம் நாங்க பண்ணவே இல்லை
அப்படின்னு இன்ஸ்பெக்டர்லாம் பேசிட்டு இருக்காங்க மச்சான். அவங்க மாட்டினா சங்குதான் மச்சான்.
நீங்க தானே கண்டுபிடிச்சிட்டாங்களா?
வாய மூடுறா, நீயே என்ன காட்டி கொடுத்துற போல இருக்கு.
இல்லைண்ணா, நீங்க தான் கொலை பண்ணீங்களான்னு கேட்டேண்ணே.
ஏய் என்ன சொல்ற?
நீங்க போட்டோ எடுத்தாவே அந்த பொண்ணு செத்து போயிடும். நீங்க தான் போட்டோ எடுத்தீங்களான்னு கேட்டேனே.
டேய் சீ நகர்றா.
உங்களுக்கு கிடைச்ச அடிமை ஒரே ஆள் நான் தான்.
ஏய் ஒழுங்கா வரியா இல்லையா, இல்ல விட்டுட்டு போவா? வரியா இல்லையா?
இந்த வரல வரல வரல. எப்படி சத்தம்? ஒரே குழப்பமாவே இருக்க. ஐயோ, மண்டை போட்டு பிச்சுக்க வேண்டிய இருக்க.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
அப்படி போய் நில்லு.
அண்ணே அண்ணே அண்ணே, அண்ணி பாவண்ணே, அண்ணியை விட்டுடுங்கண்ணே.
டேய் சும்மாறா.
அண்ணே அண்ணே, அன்னைக்கு உங்களுக்கு இப்பதானே கல்யாணம் இருக்கு, அவங்க வாழ்க்கையில விளையாடாதீங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
டேய் அமைதியாடுறா.
அம்மாவை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலண்ணே. அண்ணே அம்மா விட்டுடுங்கண்ணே. அண்ணே சின்ன வயசுல இருந்து உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அம்மா விட்டுடுங்கண்ணே.
டேய் போடா.
மனுஷன் நீ, மனுஷனா நீ.
டேய் என்னடா?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, தங்கச்சி இப்பதான் காலேஜ் போயிட்டு இருக்கு, அதோட வாழ்க்கையில கல்யாணம் காட்சி எல்லாம் பார்க்கணும் இல்லைண்ணே. அண்ணே சொல்ற காலைல கேட்க மாட்டியா நீ?
டேய் கம்முன்னு போடா.
இங்க இருந்தா நம்ம எல்லாம் அவ்வளவுதான். விடாம.
இந்த 4 பொண்ணுங்களும் தொடர்ச்சியா அடுத்தடுத்து செத்து போயிருக்கே, என்ன காரணமா இருக்கும்? மொத தடவை போட்டோ எடுக்கும்போது எனக்கு அடிபட்டது, அப்போ ஜெனிஃபர் வந்து காப்பாத்தினா. ரெண்டாவது தடவையும் வண்டி பஞ்சர் ஆச்சு, அப்பவும் ஜெனிஃபர் வந்து காப்பாத்தினா. மூணாவது தடவை போட்டோ எடுத்துட்டு வரும்போது ஜெனிஃபர் அங்க இருந்தா. அப்ப ஜெனிஃபருக்கும் இந்த கொலைங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ?